மகாபெரியவாச்சரணம். நாம் இந்த மனிதனாக பிறப்பதற்கு எத்தனை எத்தனை ஜென்மங்களில் நாம் என்ன என்ன கர்மாக்கள் செய்தோம், அதன்படிதான் இதோ நாம் இப்பொழுது மனிதனாக பிறந்திருக்கிறோம். அப்படி பிறந்தாலும் அனைவரும் ஒரே போல இல்லை. ஒருவருக்கு இன்பம், ஒருவருக்கு துன்பம், ஒருவருக்கு கஷ்டங்கள், ஏதோதோ விஷயங்களில் வேறு வேறு மாதிரி வித்தியாசமாக இருக்கிறது. இது அனைத்திற்கும் காரணம் என்னன்னு சொல்வோம், அந்த கர்மா அப்படின்னு சொல்கிறோம். ஆக நாம் இப்படி பிறப்பதற்கு காரணமாக கர்மா அப்படின்னு சொல்கிறோம்னா, அந்த கர்மாவில் மூணு விதமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நமக்கு தெரிஞ்சது கர்மா தான் நம்முடைய கஷ்டங்களுக்கு இன்பங்களுக்கு அனைத்திற்குமே காரணம். சந்தோஷப்பட்டால் புண்ணியம் செய்திருக்கிறோம், துன்பப்பட்டால் ஏதோ செய்த பாபம், அந்த பாபம் தான் இப்படி நம்மை வாட்டுகிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது நம்ம சேர்த்து வச்ச பாப புண்ணியங்கள். சரிங்க, அது இல்லாமல் எப்படி வேறு பாப புண்ணியங்கள் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதன் பிறக்கிறான். பிறந்த பிறகு பாபங்கள் புண்ணியங்கள் அனைத்தும் அந்த மனிதனாக பிறந்தவன் செய்து கொண்டே இருக்கிறான். ஒரு காலகட்டத்தில் அந்த ஜீவனுக்கு சரணாகதி என்ற ஒரு விஷயம் புலப்படுகிறது. அந்த சரணாகதியில் தன்னையே கரைத்து கொண்டு அந்த பகவானுடன் கலந்து விடுகிறான். அப்ப அந்த பகவான் என்ன பண்ணுவார் சரி அப்படின்னா, அந்த ஜீவனுக்கு சரணாகதியின்படி மோட்சத்தை கொடுத்து விடுவார். அப்ப இதுவரைக்கும் அந்த பாப புண்ணியத்தை என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவனுக்கு உறவினர்களாக இருந்தவர்களோ நண்பர்களாக இருந்தவர்களோ அவனுக்கு தொடர்புடையவர்கள், அதுல யாரு நல்லவங்க கெட்டவங்கன்னு பார்ப்பார். இப்ப புண்ணியத்தை கொண்டு போய் நல்லவங்களுக்கு கொடுத்துருவாரு. இவர் செஞ்ச பாவங்களை எல்லாம் அந்த எதிரிகளுக்கு கொடுத்து விடுவார். யார் கெட்டவங்களா இருக்காங்களோ இவருக்கு பகைவர்களோ அவர்களுக்கு கொடுத்து விடுவார். இப்ப பாத்தீங்களா, இப்ப நம்ம செய்யாமலேயே நமக்கு கொஞ்சம் புண்ணியம் பாவம் சேர்ந்துருச்சா? அப்ப இதை பாக்குறப்ப நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, எப்பவுமே நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் நம்ம செய்யற பாப புண்ணியம் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. இப்ப நமக்கு இன்னொரு விஷயம் என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, மற்றவர்களுடைய பாப புண்ணியமும் நமக்கு சேரும். அதாவது நம் குடும்பத்தில் இருக்கிறோம் என்றால் நம்முடைய உறவினர்கள், தாய் தந்தை அப்படின்னு சொல்றோம், நண்பர்கள் சொல்றோம், உற்றார் உறவினர்கள், மிகவும் நெருங்கியவர்கள், இப்படிலாம் நம்ம சொல்றோம் இல்லையா? அப்ப அவர்களில் இவருக்கு இந்த ஜீவனுக்கு யார் மிகவும் நெருக்கமானவர்கள், யார் எதிரின்னு பார்ப்பாராம் கடவுள். அப்ப நெருக்கமானவர்களுக்கு அந்த புண்ணியத்தை கொடுத்து வரான். அப்ப யார் எதிரியோ அவருக்கு பாபம் வந்து விடுகிறது. அப்ப இந்த விஷயத்துலயும் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இதையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் நம்ம யாருக்குமே தீங்கு செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் நன்றாக புலப்படும். சரி, இது ரெண்டு கர்மா முடிஞ்சிருச்சு. இன்னொன்னு எப்படி என்றால், அது பகவான் சங்கல்பம். இந்த பகவான் சங்கல்பம் செய்து சில ஜீவன்களை பிறக்க வைக்கிறாராம். எப்படி பெரிய பெரிய மகான்கள் நம்ம சொல்றோம் இல்லையா, ரமண மகரிஷி, ராமகிருஷ்ண பரமஹம்சர், சாரதா தேவி, மகா பெரியவா, இப்படி நிறைய சொல்கிறோம் இல்லையா? இது எல்லாமே அவர் சங்கல்பம் செய்து இந்த ஜீவனை பிறக்க வைப்பது. எதற்காக என்றால் இந்த சமுதாயத்தை திருத்துவதற்காக, ஏதோ அதர்மம் நிறைய வந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் இவர்கள் இந்த அவதாரம் நடந்தால், இவர்கள் பிறந்தால் இந்த மனித குலமே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நினைச்சு பகவான் சங்கல்பம் செய்கிறார் பாருங்க. அதனால் பிறப்பது. இப்ப பாத்தீங்களா, இப்போ 3 இது நம்மளுக்கு வந்துச்சு. இந்த 3ல நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, எப்படி இருந்தாலும் பாபம் செய்வது கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சிருச்சுங்க. இப்ப நம்ம சொன்ன மற்றவர்கள் செய்தது அப்படின்னு சொன்னோம், நமக்கு தெரியும் வால்மீகி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய முனிவர். அவர் முதல்ல எப்படி இருந்தார் அப்படின்னா, காட்டில் கொள்ளையடிக்கக்கூடியவராக இருந்தார். அப்புறம்தான் பிறகு அவர் நாரதருடைய உபதேசத்தால் அவர் வால்மீகியாக மாறினார். இப்ப இத்தனை நாள் அவர் கொள்ளையடிச்சிருக்கார், கொலை செய்திருக்கிறார் என்றால் அந்த பாபங்கள் யாரிடம் போய் சேர்ந்தது? அவருக்கு எதிரிகளாக இருந்தவர்களிடம் போய் சேர்ந்தது. அப்படித்தான் அவர் செய்த புண்ணியங்கள் யாருக்கு சேர்ந்தது? அவருக்கு நெருக்கமானவர்களுக்கு சேர்ந்தது. ஆக இப்படியெல்லாம் அவர் செய்ததால் இது எல்லாம் வந்திருக்கிறது அப்படின்னு சொல்றோம். ஆக இது எல்லாம் தெரிஞ்ச பிறகு இனி நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், எண்ணத்தால் கூட யாருக்கும் தீங்கு இழைக்க கூடாது. நினைவில் அந்த தீங்கு செய்ய வேண்டும் என்ற அந்த எண்ணம் வந்தால் கூட பாபம் என்ற மூட்டையில் இன்னொரு சுமையை நாம் ஏற்றிவிடுகிறோம். பாத்தீங்களா, இத்தனையும் நாம் செய்கிறோம். இப்பொழுது எனக்கு நல்ல புத்தி வந்து விட்டது, எனக்கு அந்த கடவுளின் மீது நம்பிக்கை வந்து விட்டது, இப்பொழுது நான் அனைத்தும் செய்கிறேன், இன்னும் எனக்கு கஷ்டங்கள் என்று நாம் நினைத்தால் இப்பொழுது என்ன நடக்கிறது என்றால், நாம் செய்யக்கூடிய இந்த நல்ல விஷயங்கள் என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு பகவானுக்கு கைங்கரியம் சொல்றோம், ஒரு ஸ்லோகங்கள் சொல்றோம் அப்படின்னா, இது என்ன செய்யும் என்றால், இந்த ஜீவனில், இந்த ஆத்மாவில் இருக்கக்கூடிய அழுக்கை பூராம் கொஞ்சம் கொஞ்சமாக அகற்றிக்கொண்டே இருக்கும். அப்படி அகற்றி இந்த ஜீவனை, இந்த ஆத்மாவை பரிசுத்தமாக மாக்கி அப்படி நிர்மலமாக மாக்கும். அப்ப அந்த இடத்துல எந்த ஒரு வெறுப்பு, விருப்பு, கோபம், தாபம், வேண்டும் வேண்டாம் இந்த விஷயங்கள் எதுவுமே இருக்காது. அப்ப அந்த நிர்மலமான அந்த ஜீவன் என்ன ஆகும் அப்படின்னா, இப்ப பகவானுக்கு உகந்ததாக ஆகிவிடும். அப்படி செய்வதற்குத்தான் இத்தனை சோதனைகளும் நமக்கு வரும். ஆக நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, இத்தனையும் செய்து இன்னும் நமக்கு கஷ்டங்கள் நமக்கு தோணும். பகவான் அருகில் நெருங்க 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 என்ன ஆகும் அப்படின்னா, அந்த கஷ்டங்களை கொடுத்து கொடுத்து அப்படி நம்மை சுத்தமாக்கி விடுகிறார். நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த கர்மாவை பூராம் கழித்து விடுகிறார். ஆக நம்மிடம் அந்த பாபம் என்ற விஷயங்களே இல்லாமல் போய்விடும் என்று சொல்கிறார்கள். இப்படித்தான் நம்முடைய பிறப்பு ஏற்படுகிறது. ஆக இந்த பிறப்பிற்கு காரணமான இந்த கர்மாங்கிற ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சிருச்சு. அப்ப அந்த கர்மாவை நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. இத்தனை காலமாக நாம் ஏற்றுக்கொண்டே வந்த பாப புண்ணிய மூட்டைகள் நமக்கு அதிகமா இருக்கு. அதை கழிப்பதற்கே இன்னும் நாம் எத்தனை ஜென்மங்கள் எடுக்க வேண்டுமோ. ஆனா நடுவுல நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுத்துட்டாங்க? சரணாகதி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. நீயே கதி. அந்த சரணாகதி அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நான் உன்னுடைய அடிமை. இப்ப அடிமையா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவருக்கு சொந்தமா எதுவுமே யோசிக்க தெரியாதுங்க. அவர் எஜமான் என்ன சொல்றாரோ அதை மட்டும்தான் செய்வார். இப்ப நாமும் அப்படித்தான் இருக்கணும். நாமும் என்ன செய்ய வேண்டும்? நமக்கு எந்த கஷ்டங்கள் வந்தாலும் சரி, இன்பங்கள் வந்தாலும் சரி, அதை பற்றி நாம் புத்தியில் ஏற்றுக்கொள்ளவே கூடாது. அவர் செய்விக்கிறார், நாம் செய்கிறோம். அவர் சொல்கிறார், நாம் செய்கிறோம். நமக்கு என்ன எண்ணங்கள் தோன்றினாலும் அது அவனால் வந்ததுதான். நாம எதையும் சொந்தமாக எண்ணவில்லை அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம மனசுக்குள்ள வச்சுட்டோம் அப்படின்னா, அப்ப எதுவுமே நம்மை அண்டாது. பாபமும் அண்டாது, புண்ணியமும் அண்டாது. நாம் அவனுடைய பாதத்திற்கு மிகவும் அருகில் சென்று விடலாம். மகாபெரியவா சரணம்.